Hi friends, welcome to our channel. இது வந்து ஒரு சேடான வீடியோ தான். என்னென்னா, நம்ம nishith குட்டிக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லை. இதுக்கு முன்னாடி வந்து நிறைய சின்ன சின்னதாக அந்த ஃபீவர்லாம் வந்திருக்கு. அதை நான் பெருசாக உங்ககிட்ட share பண்ணதில்லை. ஏன்னா வந்து அது ஒரு 1 or 2 டேஸில் க்யூர் ஆகிடும். ஆனால் இப்போ வந்து அந்த மாதிரி இல்லை. ரொம்ப ஒரு மாதிரி வாமிட் எடுத்துக்கிட்டே இருக்கான். ஒரு மாதிரி ரொம்ப டிசென்ட்ரி போய்கிட்டே இருக்குது. எப்படின்னா ரொம்ப அதிகமாக ஒரு லிக்விட் ஃபார்மில் டிசென்ட்ரியாக போய்கிட்டே இருக்கு அவனுக்கு. நேற்று ஈவினிங் ஒரு இல்லை, அவனுக்கு ஒன்றும் சரி வரல. நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு நாங்கள் என்னென்னு உங்களுக்கு எல்லாமே சொல்கிறோம்.
ஒரு வழியாக ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாச்சு. இப்போ தான் ஃபீட் பண்ணி சிரப்லாம் கொடுத்து தூங்க வச்சுருக்கோம். நேற்று என்ன ஆச்சுன்னா ஒரு 4 மணி இருக்கும்ல.
ஒரு 4 மணி இருக்கும். அப்போ என்னாச்சுன்னா, ஃபஸ்ட் டைமாக வாமிட் எடுத்தான். நாங்கள் வந்து கேஷுவலாக எப்பவும் போல் பால் எடுக்கிறான் அப்படின்னு நினச்சிட்டு கேஷுவலாக தான் இருந்தோம். வித்தின் ஒரு 1 ஹவர்க்குள்ளேயே வந்து ரொம்ப ஒரு லிக்விட் ஃபார்மில் அதிகமாக டிசென்ட்ரி போக ஆரம்பிச்சுது. அதை பார்த்த உடனே எங்களுக்கு அவனுக்கு ஏதோ உடம்பு சரியில்லை அப்படின்னு ஃபீல் ஆச்சு. நாங்கள் அதையும் வந்து சரி வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன தான் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணோம். அடுத்து ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே திரும்பவும் நல்லா அதிகமாக டிசென்ட்ரி போக ஆரம்பிச்சுது. உடனே நாங்கள் வந்து சரி இதுக்கு மேலே சரி வராது, ஹாஸ்பிட்டல் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5:30 இருக்கும் ஹாஸ்பிட்டல் கிளம்புறோம். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நல்லா எங்கள் ஏரியாவில் இடி இடிச்சிக்கிட்டு நல்லா இருட்டிக்கிட்டு அதிகமாக ஒரு 2 ஹவர்ஸ் நல்லா கண்டினியூஸாக மழை பெஞ்சுது. சரி என்னடா பண்ணுறது மழை பெய்யுதே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலே இருந்தோம். ஏன்னா அப்புறம் அந்த டைமில் நாங்கள் கிளம்பும்போது மழை வரல. ஆனால் அந்த டைமில் போனால் வழியில் எங்கேயாவது மழையில் மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலே இருந்தோம். அதேமாதிரி மழை ஹெவியாக பெஞ்சுது. அதுக்கப்புறம் ஒரு 2 ஹவர்ஸுக்கு அப்புறமும் லைட்டாக தூறிக்கிட்டே இருந்துச்சு. அதனால வந்து நைட்டில் நாங்கள் போகலை ஹாஸ்பிட்டலுக்கு. இங்கே பக்கத்துலேயே நம்ம போயிட்டு நம்மளாக வந்து போயிட்டு மெடிக்கலில் டேப்லெட் வாங்கி குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியாது. அதனால வந்து அப்படியே நைட்டு ஃபுல்லாக வெயிட் பண்ணி அப்புறம் நைட்டு ரொம்ப அழுதான், தூங்கவே இல்லை. அப்புறம் எப்படியோ கொஞ்சம் போராடி தூங்க வச்சு காலைல ஏஞ்ச உடனே நாங்கள் எந்த வேலையுமே செய்யலை. சமைக்கிறது சாப்பிட்றது அந்த மாதிரி சாப்பிட கூட இல்லை. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அவனை ஹாஸ்பிட்டல் தான் போனோம். போயிட்டு அப்புறம் காமிச்சிட்டு அவங்க வந்து இந்த கிளைமேட்லாம் சேஞ்ச் ஆகிறதுனால குழந்தைங்களுக்கு டக்குன்னு ஒத்துக்காது, அதனால கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிரப்பு அப்புறம் ஒரு டேப்லெட்டு அதெல்லாம் எழுதி கொடுத்தாங்க. அது வந்து தான் அப்புறம் அந்த சிரப்பு போட்டது தான் இப்போ கொஞ்சம் பரவாயில்லன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், அவன் ஏஞ்சதும் தான் தெரியும் என்ன கண்டிஷனில் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. எங்களுக்கு வந்து nishith வந்து இதுக்கு முன்னாடி அவனுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருக்கு. எப்படின்னா ஒரு லைட்டாக ஃபீவர் வரும், ஃபீவர் கோல்டு வரும்.
ஃபீவர், கோல்டு அந்த மாதிரி தான்.
அது ஒரு எப்படின்னா ஒரு 1 or 2 டேஸ்லேயே நல்லா க்யூர் ஆகிடும். இது வந்து எனக்கு டக்குன்னு இந்த ஒரு டிசென்ட்ரி போனாலே நமக்கே தெரியும். ஏன்னா வந்து உடம்புலாம் ஒரு மாதிரி டயர்டாக்கி விட்ரும். அவன் வந்து ரொம்ப தூங்கவே முடியாமல் பிறண்டுக்கிட்டு அப்படியே பெட்டில் அவனால் தூங்க முடியல. இங்கே பெரல்றான் அங்கே பெரல்றான் அப்படின்னு கத்திக்கிட்டே இருக்கான். தூக்கியே வச்சிருந்தான். நான் வந்து நைட்டு பார்த்தீங்கன்னா தூக்கி மேலே இங்கே ஷோல்டரில் போட்டு அப்படியே ஆட்டிக்கிட்டே தூங்க வச்சேன். அப்புறம் தான் தூங்கினான். அப்பவும் தூங்கினாலும் நைட்டு டக்குன்னு ஏஞ்சிக்கிறான். அவனுக்கு வந்து அந்த நமக்கே தெரியும்ல, அந்த ஒரு உடம்பு டயர்டாக இருக்கும், ஒரு அந்த ஒரு ஃப்ரீயாகவே இருக்காது. அதனால அப்புறம் போயிட்டு இப்போ நல்லா தூங்குறான். பார்க்கலாம் ஏஞ்சது என்ன ஆகுதுன்னு. எனக்கு அதான் ஃபஸ்ட்டு, ஏன்னா முன்னாடிலாம் வந்து லைட்டாக ஃபீவர் வரும், சரியாக போயிடும். நான் அதெல்லாம் வந்து உங்ககிட்ட share பண்ணது இல்லை. இதை வந்து ஏன் உங்ககிட்ட share பண்ணேன்னா வந்து எனக்கு ஒரு மாதிரி பயமாயிடுச்சு, பதட்டமாயிடுச்சு. என்ன இப்படி ஆயிடுச்சு, ரொம்ப டயர்டாயிட்டான். அதை பார்த்து எனக்கு ஒரு பயம். அதனால தான் சரி உங்ககிட்ட share பண்ணால் நீங்கள் வந்து நிஷித்துக்காக ப்ரே பண்ணுவீங்க அப்படின்னு எனக்கு தெரியும். அதனால் வந்து உங்ககிட்ட share பண்ணேன். ரெண்டாவது, நம்ம வீடியோஸ் பழைய வீடியோஸ்லேயே நிறைய ஒரு சில டாக்டர்லாம் கமெண்ட் பண்ணுவாங்க, இது மாதிரி நிஷித்துக்கு இந்த ஃபுட்டு கொடுங்க, இந்த மாதிரி இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அதேமாதிரி ஒரு சில பேரண்ட்ஸும் கமெண்ட் பண்ணுவாங்க, எங்கள் குழந்தைக்கு இது பண்ணணும், நீங்களும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால சரி இதை வந்து உங்ககிட்ட share பண்ணால் நீங்கள் வந்து யாரோ உங்களுக்கு, ஏன்னா உங்களோட பேபிஸ்க்கு இந்த மாதிரி ஆகியிருந்தால் அதுக்கு என்ன வந்து சொல்யூஷன் பண்ணீங்க அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுதுன்னா நீங்கள் வந்து சொல்லுங்கள், அது எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். அதனால தான் இந்த 2 ரீசனுக்காக தான் இந்த விஷயத்த உங்ககிட்ட share பண்ணுறேன். மற்றபடி உங்களை இதை சொல்லி கஷ்டப்படுத்தணும் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நிஷித்துக்காக நீங்கள் ப்ரே பண்ணிப்பீங்க, அதே மாதிரி ஏதாவது ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு தெரிஞ்சது இருந்தால் சொல்லுவீங்க அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ உங்ககிட்ட share பண்ணுறோம். பார்க்கலாம், சரியாயிடும் நம்புவோம். இன்னும் ஒரு 2 டேஸில் ஒரு ஆமாம் ஒரு நாளில் சரியாக போயிடும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம், நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க, நாங்களும் ப்ரே பண்ணிக்கிறோம், சரியாக போயிடும் நிஷித்துக்கு. எனக்கு என்னென்னா டக்குன்னு அவனை வந்து அந்த சிரித்த முகமே பார்த்துட்டு அவன் ஒரு மாதிரி அந்த இதெல்லாம் பார்க்கக்குள்ள ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால தான் சரின்னு உங்ககிட்ட share பண்ணலான்னு வந்தேன். எனக்கு பேசவே ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது. சரி ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நிஷித்துக்கு வந்து லைட்டாக கோல்டு, அதனால தான் எங்களால் சரியாக நிஷித்துக்கு லைட்டாக வந்து உடம்பு சரியில்லை, அதனால தான் எங்களால் சரியாக வீடியோஸும் போட முடியல. அதான் சரி உங்ககிட்ட share பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். பார்ப்போம், நான் வந்து உங்களுக்கு அவனுக்கு சரியானதும் அப்டேட் பண்ணுறேன். ஓகே, நீங்கள் பார்த்து எல்லோரும் சேஃபாக ஹாப்பியாக இருங்க. நிஷித்துக்கு ஒன்றும் இல்லை, சரியாக போயிடும். எல்லோரும் ப்ரே பண்ணிக்கிங்க.
Bye friends.
Okay, bye friends.